திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுஜனுடைய குருவர்களையும் மனமெய் மொழிகளால் வாழ்த்தி வணங்கி, அமெரிக்க நாட்டிலே இருக்கின்ற நம்முடைய தமிழர்கள் வருகின்ற 17, 18, 19 ஆகிய 3 நாட்கள் நல்ல உணவும் நல்ல ஆரோக்கியம் என்கின்ற தலைப்பிலே பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது. அதை முன்னின்று நடத்துவர் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய ரவி முத்துசாமி அவர்கள் அதை முன்னின்று நடத்துகின்றார்கள். அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் இந்த நேரத்திலே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உணவு அவசியம். உணவில்லாமல் எந்த மனிதனும் வாழ முடியாது. ஆனால் அந்த உணவு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே எழுகின்றது. ஆனால் இன்று நாம் கிடைப்பதையெல்லாம் உண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது மனித வாழ்க்கைக்கு, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அது தேவையானதாக இல்லாமல் அது கிடைத்ததை உண்டு வாழ்கின்ற மனிதனாக இன்று மனிதன் மாறிவிட்டான். ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்கின்ற துரித உணவுகளை மிக அதிகமாக எடுப்பதன் காரணமாக பல நோய்களுக்கு மனிதன் ஆட்பட்டு கொண்டிருக்கின்றான். ஆகவே இன்றைய காலகட்டத்திலே மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு தகுந்தாற்போல், அவனுடைய உழைப்பிற்கு தகுந்தாற்போல் உணவை எடுத்துக்கொள்வதன் மூலமாகத்தான் ஆரோக்கியமாக வாழ முடியும். அதற்கு நாம் வள்ளுவருடைய அந்த உணவு என்கின்ற மருந்து என்கின்ற அதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் அதே நமக்கு மிக தெளிவான கருத்துக்களை எல்லாம் சொல்லுகின்றது. 2057 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த வள்ளுவர் மிக அழகாக உடல் ஆரோக்கியத்திற்கான உணவை பற்றி மிக அதிகமாக சிந்தித்திருக்கின்றார். அளவுக்கு மீறிய உணவும் குறைவான உணவும் நோயை உண்டாக்கும். அதை நாம் நம்முடைய சித்தர்கள் மிக தெளிவாக நோயை மூன்று விதமாக பிரிக்கின்றார்கள். வாதம், பித்தம், சுலோத்துமம் என்று சொல்கின்ற வகையில் மூன்று வகையாக மனிதனுடைய ஆரோக்கியத்தை மிக தெளிவாகவே ஆராய்ந்திருக்கின்றார்கள். அதை வள்ளுவரும் மிக அழகாக சொல்லுகின்றார். மிகினும் குறையினும், உணவு அதிகமாக போனாலும் சரி, மிக குறைவாக போனாலும் உடல் துன்பத்திற்கு காரணமாக இருக்கும் என்று நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று உணவும் உறக்கமும் என்று சொல்லுகின்றார். உணவும் உறக்கமும் மிக நன்றாக இருந்தால் ஒரு மனிதன் மிக ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதற்கு மிக தெளிவாக நம்முடைய வள்ளுவர் தெளிவாக சொல்லுகின்றார். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்று சொல்லுகின்றார். நம்முடைய உடம்பிற்கு மருந்தே தேவையில்லை, ஏனென்றால் நாம் காலம் அறிந்து பசியறிந்து தேவையான அளவு உணவை எடுத்துக்கொண்டால் மனிதனுக்கு மருந்து தேவையில்லை என்பதை மிக தெளிவாக சொல்லுகின்றார். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி. அருந்திய உணவு முழுமையாக செரிமானமானதற்கு பின்பு உண்டால் நமக்கு மருந்து தேவையில்லை, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும் என்று சொல்லுகின்றார். அற்றால் அளவறிந்து உண்க, அறவறிந்து உண்க என்று சொல்லுகின்றார். அந்த அளவு நமக்கு தெரியும். முழுமையாக உண்ணக்கூடாது என்று சொல்லுவார்கள். முக்கால் வயிறு உண்ண வேண்டும், கால் வயிறு நீருக்காக தண்ணீர் அருந்துவதற்காக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதுபோல இரவு உணவு உறங்குவதற்கு முன்பாக 2-3 மணி நேரத்திற்கு முன்பாகவே உணவை அறிந்து உணவு உட்கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு தெளிவாக சொல்லுகின்றார். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு என்று சொல்லுகின்றார். மாறுபாடு உனக்கு எந்த உடம்புக்கு எது ஒத்துக்கொள்ளுகின்றதோ அந்த உணவு மட்டும் எடுத்துக்கொண்டால் உனக்கு வேறுபாடு இல்லை என்று சொல்லுகின்றார். மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துண்ணின் ஊறுபாடு இல்லை. நாம் வேண்டாத உணவுகளை எல்லாம் விட்டு ஒதுக்கி விட்டு தேவையானதை மட்டும் உண்ண வேண்டும் என்பதை சொல்லுகின்றார். இழிவறிந்து உண்பான் கான் இன்பம் போல் நிற்கும் கழிவேர் இறையான்கள் நோய் என்று சொல்லுகின்றார். இழிவறிந்து தேவையான அளவு அறிந்து உண்ணுகின்றவனுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், இன்பம் போல அவன் வாழ்க்கையை நடத்தலாம் என்பதை நமக்கு மிக தெளிவாக சொல்லுகின்றார். இன்பம் போல் நிற்கும் கழிவேர் இறையான்கண் நோய் என்று சொல்லுகின்றார். நோய் இல்லாமல் நாம் வாழ முடியும் என்பதை நமக்கு மிக தெளிவாக சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, அந்தந்த காலங்களுக்கேற்ப உணவுகளை உட்கொள்ள வேண்டும். குளிர்காலம், வெப்பகாலம், மழைக்காலம், அந்தந்த காலங்களுக்கேற்ப தேவையான அளவு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். குளிர்காலமாக இருந்தால் வெப்பமான உணவையும், மழைக்காலமாக இருந்தால் தண்ணீரை காய்ச்ச நீரையும் அருந்த வேண்டும். இப்படி ஒவ்வொரு காலத்திற்கும் அறிந்து அந்த காலத்திலே நம்முடைய அந்த பகுதியிலே கிடைக்கின்ற காய்கறிகளையும் பழங்களையும் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் நாம் இன்று எங்கு கிடைக்கின்றது அதை அந்த உணவுகளை எல்லாம் நாம் துரித உணவுகளை மேற்கொள்ளுகின்றோம். அதை நமக்கு மிக அழகாக வள்ளுவப் பெருமான் சொல்லுகின்றார். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல் என்று மிக தெளிவாக சொல்லுகின்றார். நோய் வருவதற்கான அறிகுறிகளை அறிந்து கொண்டு அதற்கான உணவுகளை மேற்கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழிமுறையை நமக்கு மிக தெளிவாக சொல்லுகின்றார். உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல். அந்த காலத்திற்கேற்ப அளவுகள் அறிந்து உணவை உட்கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு மிக தெளிவாக இந்த செய்திகள் மூலமாக நமக்கு உணர்த்துகின்றார் வள்ளுவப் பெருமான். ஆகவே நாம் காலங்களுக்கேற்ப, நம்முடைய உடம்பிற்கேற்ப, வயதிற்கேற்ப உணவை நாம் உட்கொள்ள வேண்டும். அது மிக முக்கியம். உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல். அதுபோல அவன் நோய் நாடி செல்லுகின்ற பொழுது மருத்துவரும் அவருடைய வயதை கருத்திலே கொள்ள வேண்டும். அவன் இந்த மருந்தை உட்கொண்டால் அவனுக்கு இது ஆரோக்கியமாக இருக்குமா, நோய் மேலும் அதிகரிக்குமா, அது அந்த உடம்பிற்கு ஒத்துக்கொள்ளுமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற மருந்தை பெரியவருக்கு கொடுக்க முடியாது, பெரியவருக்கு கொடுக்கின்ற மருந்தை வயதானவர்களுக்கு கொடுக்க முடியாது. ஆகவே வயதையும் பார்க்க வேண்டும், அவருடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்க்க வேண்டும், அது அவருடைய உடம்பு ஏற்றுக்கொள்ளுமா என்பதையும் பார்த்து கொடுக்க வேண்டும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவர் சிந்தித்திருக்கின்றார். உற்றான் அளவும் பிணி அளவும், நோயினுடைய அளவை நாம் பார்க்க வேண்டும். எல்லாருக்கும் ஒரே மருந்தை கொடுக்க முடியாது. அவருடைய பிணிக்கேற்ப, அவருடைய நோய்க்கேற்ப மருந்தை கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்திருக்கின்றார். உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல். மருத்துவருடைய செயல் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் இதையெல்லாம் ஆராய்ந்து அவனுடைய உடம்பினுடைய தன்மையை ஆராய்ந்து கொடுக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லி இருக்கின்றார். ஆகவே காலம் அறிந்து நாம் உண்ணுகின்ற உணவின் மூலமாக மிக ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதற்கு நம்முடைய வள்ளுவரே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து நமக்கு அழகான திருக்குறளிலே இதை விளக்கியிருக்கின்றார். ஆகவே நல்ல உணவும் நல்ல உணவே நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்பதற்கு இந்த மருந்து என்று சொல்லுகின்ற அதிகாரம் நமக்கு துணை நிற்கின்றது. ஆகவே வள்ளுவர் காட்டிய வழியிலே நாம் உணவுகளை உட்கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வோமாக.